ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ரொம்பவே சூப்பராக குழந்தைங்களுக்கு ரொம்பவும் பிடிச்ச மாதிரி இன்றைக்கி வந்து நம்ம கோதுமை வச்சு சூப்பராக ஒரு ஸ்நாக்ஸ் தான் வந்து செய்ய போகிறோம். ஸோ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நான் வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு கப் எடுத்துக்கோங்க. நான் வந்து டம்ளர் எடுத்திருக்கேன். நீங்களும் டம்ளர் எந்த சைஸ் எடுத்தாலும் ஓகே தான். அதில் வந்து நான் ரெண்டு டம்ளர் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இது மிளகு சேர்க்காதீங்க, சீரகம் மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே ஒரு பிஞ்ச் ஆஃப் கசூரி மேத்தியை நீங்கள் வந்து நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. இது நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், அதுக்காக தான். ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது கூடவே காரத்துக்காக நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு முறை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி சேர்க்காம ஒரு முறை நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா இதில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தண்ணி விட்டு நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு வந்து நல்லா நமக்கு சாஃப்டாக இருக்கணும். ஸோ அந்த அளவுக்கு வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம எந்த அளவுக்கு வந்து பிசைஞ்சு விடுறோமோ அந்த அளவுக்கு தான் மாவு வந்து சாஃப்டாக வரும். ஸோ நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. ஸோ இது போல் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ஆயில் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு விட்டுக்கோங்க. விட்டுட்டு நல்லா வந்து மறுபடியும் இதை வந்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நல்லா பிசைஞ்சு விட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா வந்து சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சிட்டு இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு வந்து மாவு வந்து நல்லா பிசைஞ்சிருக்கேன் பாருங்கள். இது போல் நீங்கள் வந்து நல்லா பிசைஞ்சு விட்டு சப்பாத்தி போட்டிங்கன்னா சப்பாத்தி கூட நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு நம்ம அப்ளை பண்ணி ஒரு பத்து நிமிஷம் வந்து இதை ரெஸ்ட்டில் விட்டுடலாம். இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். அடுத்து வந்து நம்ம ஸ்டஃபிங்க்கு வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஸ்டஃபிங்க்காக நான் வந்து ஒரு மூணு உருளைக்கிழங்கு எடுத்து இது போல் வந்து நல்லா சீவி வச்சுக்கிறேன். நம்ம வெஜிடபிள்லாம் கிரேட் பண்ணுவோம் பாருங்கள், அதில் வச்சு நல்லா இது போல் துருவி எடுத்துக்கோங்க. துருவி எடுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்து ரெண்டு மூணு டைம் வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு அது ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் ஆயில் அதிகம் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. ரெண்டு டீஸ்பூன் சேர்த்திங்கனாலே சரியாக இருக்கும். எண்ணெய் ஹீட் ஆனதும் இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா இதில் ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் குழந்தைங்களுக்கு கொடுக்குறனால பச்சை மிளகாய் சேர்க்கலை. ஸோ வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு ஆஃப் தக்காளி மட்டும் கட் பண்ணி போட்டுக்கோங்க.
தக்காளி நல்லா பழமாக பார்த்து சேர்த்துக்கோங்க. நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம துருவி வச்சுருக்க உருளைக்கிழங்க இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆயிலே வந்து ஒரு நிமிஷம் போல் அப்படியே வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. விட்டுட்டு இதை வந்து நல்லா ஒரு டைம் வதக்கிக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசம் போகிறதுக்காக கால் டம்ளர் அளவுக்கு நான் வந்து தண்ணி விட்டுருக்கேன். நல்லா வதக்கி விட்டு ரெண்டு நிமிஷம் வேக விட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து தக்காளியில் இருக்க தண்ணியை வந்து நல்லா வந்து வெளியில் வந்துடும். ஸோ உருளைக்கிழங்கு வெந்து வர அந்த தண்ணியே சரியாக இருக்கும். நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் அப்படியே வேக விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. உருளைக்கிழங்கு நமக்கு சீக்கிரமே வெந்து வந்துடும். ஸோ ஒரு அஞ்சே நிமிஷத்தில் இந்த ஸ்டஃபிங் வந்து ரெடி பண்ணிடலாம். ஸோ நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மறுபடியும் விட்டுடுங்க. இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். நமக்கு உருளைக்கிழங்கு வெந்து நல்லா சூப்பராக இருக்குது. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தேவையான அளவு கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஓரமாக வச்சுடுங்க. கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ரொம்பவும் சூடாகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் சில்லுன்னு ஆக வேண்டாம். ஓரளவு கை பொறுக்கிற சூடு வரட்டும். அது வரைக்கும் ஓரமாக வச்சுடுங்க. இப்போ வந்து நம்ம ஏற்கனவே பிசைஞ்சு வச்சுருந்த மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம இதை வந்து தேய்க்க ஆரம்பிச்சுக்கலாம். நார்மலாக எப்போவும் நம்ம வந்து சப்பாத்தி தேய்ப்போம் பாருங்கள், அதே போல் தேய்ச்சிக்கோங்க. உங்களுக்கு பார்க்கும் பொழுதே தெரியும் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அழுத்தமே கொடுக்காம நீங்கள் கை வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் கூட அவ்வளோ சாஃப்டாக உள்ளே போகும். ஸோ இப்போ வந்து இதை சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். அதுக்கு நீங்கள் வந்து லைட்டாக கையில் ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு இது போல் சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி நம்ம சப்பாத்தி தேய்க்கிறது போல் நீங்கள் வந்து தேய்ச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப பெருசாக தேய்க்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம கரெக்டாக மீடியம் சைஸில் நீங்கள் வந்து சப்பாத்தி தேய்க்கிறது போல் நல்லா ரவுண்ட் ஷேப்புக்கு தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நல்லா ரவுண்டாக தேய்ச்சி எடுத்துகிட்டு நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்டஃபிங்கை அதுக்குள்ளே வச்சுக்கோங்க. சென்டரில் வச்சு இது மேலே இன்னொரு சப்பாத்தியை வச்சு நல்லா வந்து க்ளோஸ் பண்ணி விட்டுடுங்க. நீங்கள் வேணும்னா மைதா மாவு கரைச்சி விட்டு இந்த ஓரங்களில் அப்ளை பண்ணி நீங்கள் இதை போல் க்ளோஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து எண்ணெய் நல்லா ஹீட்டாக இருக்குது. இதில் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு மூணு நிமிஷம் நீங்கள் வந்து ஒவ்வொரு பக்கமும் வேக வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ திருப்பி விட்டு இன்னொரு பக்கம் வேக வச்சு எடுத்துக்கலாம்.
ரொம்பவே ஈஸியான ஸ்நாக்ஸு, குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்பவும் ஹெல்த்தியும் கூட. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நமக்கு வந்து ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. ஆயிலேருந்து வெளியில் எடுத்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள், வேணாமே சொல்ல மாட்டாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.